ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் குழந்தைங்க வந்து சாப்பிடவே மாட்றாங்க, என் குழந்த வந்து வெயிட் போடணும் அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. குழந்தைங்களுக்கு நீங்கள் ரெகுலராக நேந்திரம் பழம் கொடுத்தாலே வெயிட் கெயின் ஆகும். சப்போஸ் குழந்தைங்க ஃப்ரூட்டாக சாப்பிட மாட்டேறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி மால்ட் ஐட்டம்ஸில் வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அடல்ட்டாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நான் ரெட் பனானா மால்ட்டு தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஆனால் குழந்தைங்க அப்படிங்கிறனால இவங்க வந்து இந்த நேந்திரம் பழம் மால்ட்டை ரெகுலராக குடிச்சிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லா பசியும் தாங்கும். அண்ட் then முக்கியமாக அவங்க வந்து வெயிட்டும் அதிகமாவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுமே. இது எப்படி குடிக்கலாம் அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் வந்து நேந்திரம்பழம் மால்ட்டை மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். காலையில் நைட்டு 2 நேரமும் குடிக்கலாம், ஈவினிங்கும் குடிக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு நேரம் கொடுத்துருங்க. ஸ்கூலுக்கு போகிறப்ப ஒரு டைம் கொடுங்க, இல்லை ஈவினிங் வந்ததுக்கப்புறம் ஒரு டைம் கொடுங்க. தாராளமாக நீங்கள் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். முக்கியமாக ரொம்ப டயர்டாக இருக்காங்க, ரொம்ப சோர்வாகவே இருக்கிறாங்க எப்போவுமே அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இந்த மால்ட் வந்து சப்போர்ட் பண்ணும். இதை நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா நேந்திரம்பழம் அந்த பழத்தை வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நட்ஸு, கரும்பு சக்கரை இதெல்லாம் ஆட் பண்ணி தான் பண்ணுறோம். ஸோ டேஸ்ட் வைஸ்மே பார்த்திங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். இதில் வந்து 90 கிராம் பேக்கெட்டும் அவைலபிள், 250 கிராம் பேக்கெட்டும் அவைலபிள். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 90 கிராமில் நம்ம டேஸ்ட்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு 90 கிராம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் 250 கிராம் 1 kg அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இன்னும் அடுத்த அடுத்த அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.